தமிழர்கள் கொல்லப்படுவதும் தமிழச்சிகள் கற்பழிக்கப்படுவதுமான நிலையிலிருந்து எழுந்ததுதான் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம். இந்தியா வந்து நாங்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சியை குற்றம் சாட்டிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது? 10 ஆண்டுகளாக நீங்கள் அதிகாரத்தில் இருந்திருக்கிறீர்கள். ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் செய்த நன்மை என்ன? ராஜீவ்காந்தியினுடைய கொலையை வந்து சொல்றாங்க. அந்த கொலைக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் தொடர்பில்லை என்பதுதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த புலிகள் இயக்கம் வந்து அறத்தின் வழி உண்மைக்காக தன்னுடைய விடுதலைக்காக போராடிய அந்த ஈழத்தமிழுடைய விடுதலை போராட்டம் என்பது வீண் போய்விடக்கூடாது. இந்த உயிர் ஈகங்கள் வந்து கிளிநொச்சியை பிடிக்கலாம், யானையரவை பிடிக்கலாம், கிளியை பிடிக்கலாம், யானையை பிடிக்கலாம், புலியை பிடிக்க முடியாதடா, உன்னால் புலியை பிடிக்க முடியாதடான்னு அண்ணா முழங்கினாரு. அந்த முழக்கம் உண்மை.
Figen Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட அண்ணன் senthil mallar இருக்காங்க. நான் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
மே 18 ஈழத்தமிழர்கள், அதாவது வந்து தமிழ் தேசியம் பேசுகிற எல்லாருக்குமே வந்து மிக ஒரு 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 சோகமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த நாளில் நீங்கள் தமிழ் தேசியவாதிகளாகட்டும் இல்லை வந்து ஈழத்தமிழர்களுக்காகட்டும் என்ன சொல்ல வரீங்க?
30 ஆண்டு கால அறவழி போராட்டம் தந்தை செல்வா அவர்களுடைய தலைமையிலே தமிழ் eelam தனிநாடாக அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டம். அதற்கு எவ்வித செவிமடுப்பும் இலங்கை பேரினவாத சிங்கள பேரினவாத அரசு செவிமடுக்க மறுத்ததனுடைய விளைவாக தமிழர்கள் கொல்லப்படுவதும் தமிழச்சிகள் கற்பழிக்கப்படுவதுமான நிலையிலிருந்து எழுந்ததுதான் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம். நம்முடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவருடைய தலைமையில் 30 ஆண்டு கால ஆயுத போராட்டம். இன்றைய நாள் அது வந்து மௌனிக்கப்பட்டது. 2009 இன்றைய நாளில் வந்து மௌனிக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் உயிர் நீத்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழீழ பொதுமக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக, தமிழர் தாயகம் கட்சியின் சார்பாக, மள்ளர் மீட்புக் களம் எனும் குடிவழி தமிழ் தேசிய இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய வீர வணக்கத்தை இந்த வேளையிலே நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். தமிழர்களுடைய நெஞ்சங்களில் நெருப்பை அள்ளி போட்ட நாளாக ஈரல் கொலை துடிதுடிக்க கண்ணீரும் செந்நீரும் சிந்தி ஒரு இனத்தினுடைய ஒரு தேச விடுதலைக்காக போராடிய அந்த போராட்டம் என்பது நீர்த்து போகாது. முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்கிற அந்த முழக்கம் என்பது ஏதோ தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய வெற்று முழக்கம் அல்ல, அது விடுதலை புலிகளுடைய வேட்கை முழக்கம்தான். அதற்கான முன்னெடுப்புகளை உலக அளவில் முன்னாள் போராளிகள் ஒருங்கிணைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நல்ல செய்திகள் நம்மை வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக அரசியல், குறிப்பாக இலங்கை வந்து மிக பொருளாதாரத்தில் வீழ்ந்து பலவீனப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் வேகமாக வீறு கொண்டு எழுந்து அரசியல் வழியில் இன்றைக்கு 15 ஆண்டுகள் உருண்டோடிவிட்ட அந்த நிலையில் அரசியல் காரணங்களுக்காக ஒரு பொய் வழக்கில் புலிகள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டிற்காக இன்றைக்கு வரைக்கும் தடை இந்தியா வைத்திருக்கு. இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டினுடைய மாண்பை வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு செயல். புலிகள் இயக்கமே அறிவித்து விட்டது, நாங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று. அறிவித்து 15 ஆண்டுகள் உருண்டோடிவிட்ட நிலையில் எந்த ஒரு வெடிச்சத்தமும் எங்கும் கிடையாது. நினைத்தால் ஒரு இளைஞன் வந்து எதுவும் செய்ய முடியும், ஒரு இளைஞன் எதுவும் செய்ய முடியும். எந்த வன்முறையும் கூட கிடையாது, எந்த வன்முறை செயலும் கிடையாது. அப்படி இருக்கிற போது இந்தியா வந்து நாங்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சியை குற்றம் சாட்டிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது? 10 ஆண்டுகளாக நீங்கள் அதிகாரத்தில் இருந்திருக்கிறீர்கள். ஈழத்தமிழருக்கு நீங்கள் செய்த நன்மை என்ன? நன்மை என்ன? இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருப்பதை போல, இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் இருப்பதை போல ஒரு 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 தூய ஒரு அரசியலை வந்து அங்கே வந்து தலைவர் பிரபாகரன் வந்து கட்டி எழுப்பினார். அந்த நாடு என்பது நம்ம தொடர்ந்து சொல்லுகிறோம், சாராயம் இல்லாத நாடாக தமிழீழம் கட்டமைக்கப்பட்டது, விபச்சாரம் இல்லாத நாடாக தமிழீழம் கட்டமைக்கப்பட்டது, பிச்சைக்காரர்கள் இல்லாத நாடாக தமிழீழம் கட்டமைக்கப்பட்டது, லஞ்சம் ஊழல் இல்லாத நாடாக தமிழீழம் என்கிற அந்த அரசு எழுந்து நின்றது, திருடர்கள் இல்லாத நாடாக அந்த நாடு வந்து போற்றப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அரசு இன்றைக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி ஒரு தமிழர் அரசு வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதற்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சியை குற்றம் சாட்டுகிற கட்சி, ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று அரசியல் செய்கிற கட்சி இன்றைக்கு வரைக்கும் எதையும் செய்யலை அப்படிங்கிறது வந்து தமிழர்களுக்கு மிகுந்த வலியை வேதனையை தருகிறது. இந்தியாவிற்கு என்றைக்கும் விடுதலை புலிகள் இயக்கமோ ஈழத்தமிழர்களோ இந்தியாவுக்கு எதிராக ஒருபோதும் இருந்தது கிடையாது, ஒருபோதும் இருந்தது கிடையாது, இருக்க போறதும் கிடையாது. இந்தியாவை தன்னுடைய தோழமை நாடாக பார்த்த பார்வை இன்றைக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் மாறல. எனவே பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வெளியுறவு கொள்கையை மாற்றி அமைக்கணும். வெளியுறவு கொள்கையை மாற்றி அமைக்கணும். குறிப்பாக கடல்சார் புவிசார் அரசியலை புரிந்து கொண்டு, கடல்சார் அரசியலை புரிந்து கொண்டு, சீனாவினுடைய ஆதிக்கம் எப்படி ஈழத்தில் வந்து இலங்கையில வந்து காலூன்றி அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு tamil eelam மலர்வதற்கு இந்தியா வந்து துணை நிற்கணும். என்றைக்கும் அந்த அந்த கொள்கையில் வந்து ஈழத்தமிழர்கள் பின்வாங்க போவது கிடையாது, விடுதலை புலிகள் இயக்கம் பின்வாங்க போவது கிடையாது. எனவே இதை புரிந்து கொண்டு இந்திய அரசு tamil eelam மலர்வதற்கு துணை நிற்கிறது தான் காலத்தின் தேவையாக இருக்கிறது. அதை இந்திய அரசு அமையவிருக்கக்கூடிய இந்திய அரசு இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்னாடி அமையவிருக்கக்கூடிய இந்திய அரசு அதை வந்து செவிமடுத்து நடைமுறைப்படுத்துறதுக்கு முன் வரணும். வெளியுறவு கொள்கையை மாற்றி அமைத்து விட்டு உலக நாடுகளுடைய ஆதரவை பெற்று தமிழீழம் மலர வந்து நீங்க அதற்கு முன்னாடி விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு மீதான தடையை நீங்கள் நீக்கி ஆகணும். அதை நாங்கள் வந்து தொடர்ந்து அந்த கோரிக்கையை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரே குற்றச்சாட்டு ராஜீவனுடைய கொலையை சொல்றாங்க, ராஜீவ்காந்தியினுடைய கொலையை வந்து சொல்றாங்க. அந்த கொலைக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் தொடர்பில்லை என்பதுதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த புலிகள் இயக்கம் வந்து அதை நாங்கள் செய்தோம்னு வந்து அவங்க அறிவிக்கவே இல்லை. அதை ஒரு துன்பியல் நிகழ்வு என்றுதான் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார் ஒழிய அதில் வந்து அது வந்து சர்வதேச சதி அதில் இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அந்த வழக்கு வந்து விசாரணையே செய்யப்படலை. அண்ணன் சாந்தன் வந்து அந்த அந்த இவர்கள் தேடிய சாந்தனே கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய பாவச் செயல். அதற்கெல்லாம் பரிகாரம் செய்வதற்கு இந்திய அரசு வந்து அந்த மக்களுடைய விடுதலைக்கு வந்து உதவி ஆகணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து உரிமையோடும் அந்த வேண்டுகோளை வைக்கிறோம். ராஜீவ்காந்தி கொலையில வந்து இன்னும் வரைக்கும் விசாரணையே நடத்தப்படலை. அண்ணன் திருச்சி வழக்கறிஞர் வேலுசாமி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியும் தான் அந்த கொலைக்கு வந்து மிக முதன்மையான குற்றவாளிகள்ங்கிறத இப்போ சோனியா காந்தியினுடைய குடும்பத்தில் அவர் அவங்கள சந்திச்சே பேசிட்டு வந்துட்டாரு. ஜெயின் கமிஷன்ல வந்து அந்த அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனால் விசாரணையை செய்யாமல் நீங்கள் தலைவர் பிரபாகரன் மீதும் இன்னைக்கு பொட்டம்மான் மீதும் வந்து நீங்க அந்த வழக்கை போட்டது என்பது அது ஏற்புடையது கிடையாது. அது முடிந்து போன கதை. எனவே அதை விட்டுட்டு விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான தடையை வந்து நீக்குவதற்கு உடனடியான நடவடிக்கையை வந்து இந்திய அரசு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த நாளில் நாங்கள் வந்து இந்திய அரசுக்கான கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
தமிழீழ அரசியல் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் அதை பத்தி பேசியிருக்கீங்க. இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டிலயுமே கூட வந்து இப்போ அங்க ஒரு 2008-9 அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா இப்ப தமிழ்நாடுமே வேற மாதிரி ஒரு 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 உணர்வோட தான் இருந்திருக்குமா? இன்னும் அங்க போராட்டங்கள் போய் கொண்டு தான் இருந்திருக்குமா?
இல்ல, தீர்வை நோக்கி போயிருக்கும்ல. இப்ப 15 ஆண்டுகள் இந்திய அரசு நினைச்சிருந்தால் இன்னைக்கு வந்து இந்திரா காந்தி என்ன நிலையை எடுத்தாரோ, எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறது என்ற நிலையை எடுத்தார்களோ, இன்னும் எம்ஜிஆரும் இந்திரா காந்தியும் சிறிது காலம் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் என்றைக்கோ தமிழீழம் வந்து தனிநாடாக வந்திருக்கும். ராஜீவ்காந்தியினுடைய பிழையான நடவடிக்கை, அதற்கடுத்து கருணாநிதியினுடைய இரண்டக வேலை, இதுதான் வந்து ஈழத்திற்கு இந்தியா துரோகம் இழைப்பதற்கு காரணமாகி போச்சு. இதுக்கு பின்னாடி வந்து சர்வதேச அழுத்தங்கள் இருக்குது, சர்வதேச அழுத்தங்கள் இருக்குது. அதெல்லாம் கடந்து அந்த அறத்தின் வழி உண்மைக்காக தன்னுடைய விடுதலைக்காக போராடிய அந்த ஈழத்தமிழுடைய விடுதலை போராட்டம் என்பது வீண் போய்விடக்கூடாது. இந்த உயிர் ஈகங்கள் வந்து வீண் போயிடக்கூடாது. அதற்காக தொடர்ச்சியான முன்னெடுப்புகளை வந்து இங்கு உள்ள தமிழ் தேசிய உணர்வாளர்களும் உலகத் தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விரைவில் அந்த அரசியல் மாற்றம் நிகழ்வதற்கான அந்த உலக அரசியலில் மாற்றம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த மாற்றம் eelam அமைய வந்து வழிவகுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்கள்லாம் வந்து இந்த அரசியலை தொடர்ந்து முன்னெடுக்கிறோம்.
அதாவது வந்து அங்க ஈழத்துல நடந்த அந்த கொடுமைகள் அதை வந்து நினைக்கும் போது நிறைய பேர் நாங்களாம் வந்து ஒரு மாணவர்களாக இருக்கும்போது வந்து டிவிலலாம் பார்த்துருக்கோம். அதை வந்து இப்போ உங்களுக்கு நினைவு வரும்போது அதை பத்தி யோசிச்சா உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லை, நாம் அதாவது இயலாமை இங்கு வந்து தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருந்தது சட்டத்தின் ஊடாக. தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பேரை உச்சரிக்க முடியாத ஒரு காலம், வீரப்பனார் என்றோ பிரபாகரன் என்றோ உச்சரிக்க முடியாத ஒரு காலம், அவருடைய படத்தை பயன்படுத்தக்கூடாது. புலிகள் இன்னைக்கு வரைக்கும், இப்போ கடந்த ஆண்டு கூட நாங்கள் இங்கே ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணையில் இப்போ புலிகள் இயக்கத்தை பற்றி நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தக்கூடாதுன்னே தடை செஞ்சாங்க காவல்துறை இங்கே சென்னையில் போன ஆண்டு
அப்படியா? ஆமா, எனக்கு என்ன அந்த
நினைவு இருக்கும். அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இது வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஒரு கருத்துரிமைக்கு எதிரான ஒரு போக்கு. இதெல்லாம் கைவிட்டுட்டு அந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடக்கூடியவர்களுக்கு வந்து ஊக்கம் கொடுக்கணும். யார் குரல் கொடுப்பா? ஈழத்தமிழர்களுக்காக அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தானே குரல் கொடுக்க முடியும். இன உணர்வோடு மனிதநேயம் பேசக்கூடியவர்கள் யாராவது இந்த இந்திய ஒன்றியத்தில் கேரளாவிலோ இல்லை ஆந்திராவிலோ கர்நாடகத்திலோ இல்லை எந்த பகுதியில் இருந்தால் ஈழத்தமிழர்களுக்காக ஒரு குரல் வந்ததா? லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்ட போது. எனவே நாங்கள் குரல் கொடுப்பதை அனுமதிக்க வேண்டும், நாங்கள் போராடுவதை அனுமதிக்க வேண்டும், அதை ஊக்கப்படுத்த வேண்டும். அதுதான் தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய வேலை. தமிழ்நாடு அரசே தமிழர்களுக்கு எதிராக இருக்குது. காரணம் என்ன? தமிழர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறது தான். அதற்காகத்தான் தமிழருடைய ஆட்சி மலரணும் அப்படிங்கிற ஒரு அரசியலையும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம வந்து விதைத்து வரோம்.
ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிரபாகரன் அவர்கள் வந்து கண்டிப்பா இறந்துட்டாரு. ஏன்னா வந்து ரொம்ப அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வந்து கொடுக்கப்பட்டது, விடுதலை புலிகள் சார்பில் இருந்தும் கொடுக்கப்பட்டது அந்த நேரத்துல. இன்னும் ஏன் வந்து அவரோட மரணத்துல இவ்வளவு மர்மங்கள், அவரோட மரணத்தை வச்சு இன்னமும் வந்து நிறைய பேர் ஏன் வந்து ஏதோ ஒரு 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 விஷயத்த சாதிக்கணுன்றதுக்காக வந்து பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசோ இலங்கை அரசோ வந்து சொல்லலை, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமும் சொல்லலை. இன்றைக்கு இயக்கம் தலைவருடைய இருப்பை வந்து உறுதி செய்வதாகத்தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அன்றைக்கு வந்து அண்ணன் இந்த தமிழ்நாட்டில் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய பிரச்சார பீரங்கியாக முழங்கியவர் வந்து அண்ணன் புதுக்கோட்டை பாவாணன். அண்ணன் அங்கே உள்ள களச்சூழலை பேசுகிறதா அதைத்தான் நினைவுக்கு வருது, அதைத்தான் நான் வந்து இந்த நேரத்தில் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கிளிநொச்சியை பிடித்து விட்டார்கள், யானை இரவை பிடித்து விட்டார்கள் அங்கிற செய்தி வர்ற போது நீ வந்து கிளிநொச்சியை பிடிக்கலாம், யானை இரவை பிடிக்கலாம், கிளியை பிடிக்கலாம், யானையை பிடிக்கலாம், புலியை பிடிக்க முடியாதடா, உன்னால் புலியை பிடிக்க முடியாதடான்னு அண்ணா முழங்கினார். அந்த முழக்கம் உண்மை. புலியை பிடிக்க முடியவில்லை. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களையும் உளவு பிரிவினுடைய தலைவர் அண்ணன் புட்டம்மன் அவர்களும் தங்கை துவாராகவும் அன்னியார் மதிவதனியும் அந்த போர்க்களத்திலிருந்து அடுத்த கட்ட போராட்ட நகர்வுக்காக தன்னை வந்து தகவமைத்துக் கொண்டு பதுங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. சிலர் சொல்றாங்க வந்து அவர் வந்து அப்படி பயந்துகிட்டு போக மாட்டாரு, நாட்டை விட்டு போக மாட்டார் அப்படின்னு இல்லை. விடுதலை இயக்கம் எப்படியெல்லாம் செயல்படும் அப்படிங்கிறத நாம தீர்மானிக்கவே முடியாது.
ஏன் சதாம் ஹுசேன் வந்து எவ்வளோ வருடங்கள் வந்து ஹைட் அவுட்லயே வந்து இதுல இருந்தார்.
அதான் தம்பி, புலிகள் பதுங்குவது பாயத்தான். இப்ப அதற்கான பாய்ச்சல் தொடங்குகிற காலம். பார்த்தோம், சர்வதேசம் வந்து ஊமையாக இருக்குது, ஊமையாகி போச்சு, செவிடாய் போச்சு சர்வதேசம். அதனுடைய காதுகளுக்கு மீண்டும் நம்ம வந்து இந்த உரிமை குரலை, விடுதலை குரலை வந்து ஒலித்து மீண்டும் அந்த தமிழீழம் என்கிற அந்த கோரிக்கை முன்னெடுப்பதற்கான முயற்சிகள், மீள்கட்டமைப்பு வந்து இப்போ தொடங்கிருச்சு.
ஆனா 15 ஆண்டு காலமா இன்னமும் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்னென்ன?
காரணம் என்பது உலக அரசியல், உலக அரசியலுடைய மாற்றம், பாதுகாப்பு, தன்னுடைய பாதுகாப்பு, இதையெல்லாம் வந்து கருத்தில் வச்சுட்டு தான் இயக்கம். உங்களுக்கு துரோகிகள் யாரு, எதிரிகள் யாரு, மக்களுடைய மனநிலை என்ன. 30 ஆண்டு கால வீரியமான விடுதலை போராட்டம் தம்பி. அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணும்னே தெரியல, மக்களை அந்நியமாக்க முடியல, இயக்கம் சிதறுண்டு கிடக்குது. அப்ப இதெல்லாம் கவனித்து ஒருங்கிணைத்து அடுத்த கட்டத்துக்கு எடுக்கிறதுக்கு இந்த காலங்கள் வந்து தேவைப்பட்டது. இரண்டகர்கள் ஏராளமாக பெருகிட்டாங்க. இதுல தன்னுடைய பாதுகாப்புக்காகத்தான் இன்றைக்கு வந்து இன்னைக்கு இப்ப தடை நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, உலகம் முழுவதும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு தடை நீக்கப்பட்டால் தேசிய தலைவரும் புட்டம்மானுமே வெளியில வரக்கூடிய சூழல் ஏற்படும். இல்லை என்றால் அரசியலாக தான் பயணிக்க போறாங்க. இன்னும் ஆயுதப்போர் இல்லைங்கிறதா இன்றைக்கு வரைக்கும் அவருடைய நிலை. அப்படி இருக்கிற போது தங்கை துவாரகாவை முன்னிறுத்தி அரசியல் போராட்டத்திற்கு புலிகள் இயக்கம் தயாராக இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப இன்றைய சூழல்ல உள்ள நடைமுறை. அதை நாம வந்து உணர முடியுது. அதை நாங்கள் வரவேற்கிறோம், நம்புகிறோம். முதல் தலைவருடைய பொட்டம்மனுடைய இருப்பு ஏறத்தாழ வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அவருடைய அண்மைக்கால அவரை பற்றிய செய்திகள்லாம் வந்திருக்குது, நலமுடன் இருக்கிறாங்க. தங்கை துவாரகாவே வந்து சொல்றாங்க, அந்நியார் வந்து மதிமதினி அடுத்து வந்து வெளிப்பட போறாங்க. நான் 2-3 நேர்காணல்ல நேரடியாகவே தங்கை துவாரகா வந்து பேசியிருக்கிறாங்க. அதை கூட வந்து சிலர் வந்து கொச்சைப்படுத்தி கேள்வி எழுப்புறாங்க. எப்படி தம்பி ஒரு பெண் வந்து நான் பிரபாகரன் மகள் என்று உலகத் தமிழர்களை வந்து ஏமாற்ற முடியுமா? வாய்ப்பே இல்லை.
அதை வந்து அதாவது அதை வீழ்த்துவதற்கு அவர்கள் வந்துடக்கூடாதுன்னே ஈழத்தமிழர்கள் சில குழுக்கள் வேலை செய்யறாங்க. அதைத்தான் நம்ம அப்படி பார்க்க வேண்டியிருக்கு. எனவே வரட்டுமே, யார் எந்த எத்தனை நாளைக்கு வந்து இந்த இனத்தை வந்து ஒரு பெண் வந்து ஏமாற்ற முடியும்? அது துவாராக என்று நம்புகிறோம். நாங்கள் வந்து அதை வந்து வரவேற்கிறோம். ஐயா பழநெடுமாறன், ஐயா காசியானந்தன் போன்ற தமிழ் தேசிய முன்னணி தலைமைகள், ஆளுமைகள் வந்து சொல்லுகிற போது அதைத்தான் நம்ம கேட்க முடியும். இப்போ தலைவருடைய குடும்பத்திற்கே வந்து நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்த போறோம்ட்டு ஒரு தலைவருடைய அண்ணன் பையன்னு சொல்லி கார்த்திக்னு ஒரு பையன் வந்து ஏதோ இதெல்லாம் இவர்களுக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் போராட்டத்திற்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. போராட்டம் நடந்துகிட்டு இருக்கல இவங்கெல்லாம் வந்து வெளிநாடுகளில் போய் டென்மார்க்ல போய் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு போனவங்க. குடும்ப உறவுனா இப்ப எல்லாருமே இந்த தமிழ் இனத்தில் பிறந்தவர்கள் எல்லாமே தலைவருக்கு உறவு தான். நாங்கள் செய்த போராட்டங்கள்ல ஒரு விழுக்காடு கூட அவன் கார்த்திக் செஞ்சிருப்பானா, அதற்காக பேசியிருப்பானா? அப்ப இதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலை. அப்படின்னா முன்னாள் போராளிகள் வந்து அதை தீர்மானிக்கணும். குடும்பம் என்பதற்காக தலைவர், தேசிய தலைவர் வந்து ஒரு குடும்பத்தின் தலைவர் கிடையாது, ஒரு குடும்பத்தின் சொத்து கிடையாது. அவர் இந்த தேசிய இனத்தினுடைய பெருந்தலைவர், தேசிய தமிழ் தேசிய பேரினத்தினுடைய பெரும் சொத்து. இதை வந்து ஒரு குடும்பத்திற்குள் வந்து சுருக்கிறது என்பது அது கீழ்த்தரமான அரசியல். அதில் கயமைத்தனம் இருக்குது. அதுக்கு பின்புலத்தில் இரண்டகர்கள் இருக்காங்க. முதல்ல இவனே வந்து சிங்கள கொடியை வந்து போத்திக்கிட்டு இருந்தான். இவனுடைய பின்புலம் எல்லாம் வேறு மாதிரி இருக்குது. அதனால வந்து அதை தமிழர்கள் வந்து புறந்தள்ளிட்டாங்க. இதெல்லாம் நடக்கும். இவர்களை போன்ற எத்தனை பேரை வந்து இந்த இயக்கம், இந்த விடுதலை போராட்டம் பார்த்துருக்குது. அதனால வந்து அதை வந்து புறந்தள்ளி விட்டு நம்பிக்கையோடு ஈழத்தமிழர்கள் தங்களுடைய விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். தமிழ்நாட்டு தமிழர்கள், அதற்கு தமிழ் தேசிய உணர்வாளர்கள் நாங்கள் எல்லாம் துணை நிற்கிறோம். eelam வந்து விரைவில் மலரும் அப்படிங்கிற அந்த பெரும் நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை, அதாவது யானையின் பலம் வந்து தும்பிக்கையிலே, புலிகளின் பலம் நம்பிக்கையிலே என்று சொல்லுவாங்க. அவர்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். எப்படி பாலத்தீனியர்கள் வந்து அரபுலகை வந்து ஒருங்கிணைத்து ரஷ்யா, சீனா போன்ற வல்லரசுகளுடைய ஆதரவை பெற்று இஸ்ரேலை எப்படி வலிமையாக எதிர்க்கிறதோ அதை போல ஈழத்தமிழர்கள் இந்தியாவினுடைய ஆதரவை பெற்று இன்னும் சில வல்லரசுகளுடைய ஆதரவை பெற்று தங்கை துவாரகா தலைமையிலே அரசியல் செயல்பாடுகளின் ஊடாக தமிழீழத்தை விரைவில் பெற்றுத்தந்து தமிழர் ஆட்சியை தமிழீழத்தில் வந்து ஏற்படுத்துவார் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். இதைத்தான் இந்த நாளிலே நான் ஈழத்தமிழர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கும் மக்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி தம்பி, வணக்கம்.